வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் செம்மணியை புறக்கணித்த அனுர, பின்னணி இதுதானென அம்பலப்படுத்தும் கஜேந்திரகுமார். கொன்று புதைக்கப்பட்ட மக்கள், அதிர வைக்கும் ஆணைக்குழுவின் அறிக்கை. மண்டைத்தீவில் இலங்கை இராணுவத்தின் பயங்கரம், ஓர் தாயின் நேரடி சாட்சியம். முல்லைத்தீவில் முன்னாள் போராளி சடலமாக மீட்பு. கெஹல்பத்தர பத்மேவின் ஆபத்தான தொழிற்சாலை கண்டுபிடிப்பு. கொழும்பில் பட்டப்பகலில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு, பதைபதைக்கும் காணொளி. சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அரசு எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. யாழில் புகையிரதத்துடன் மோதி பெண்ணொருவர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல்களில் குறைந்தது 22 பேர் பலி. பிரித்தானியாவில் அறிமுகமாகவுள்ள புதிய திட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடாமல் சென்றதும் அது தொடர்பில் தெரிவித்த கருத்தும் இலங்கை தீவில் தமிழருக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை என்ற உண்மையை மேலும் உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடாமல் சென்றதும் அது தொடர்பில் தெரிவித்த கருத்தும் இலங்கை தீவில் தமிழருக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை என்ற உண்மையை மேலும் உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். செம்மணி பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற நூல் வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு முன்னதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி இலங்கை தீவில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட பாரிய ஒரு இனப்படுகொலையின் சாட்சியாக விளங்குகின்றது. இவ்வாறான நிலையில் தற்போதைய அரசாங்கம் உண்மையை கண்டறிவது மட்டும் போதும், அவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்குவதை தவிர்க்கும் செயற்பாட்டில் கடந்த அரசாங்கங்களைப் போல் இந்த அரசாங்கமும் செயற்பட்டு வருகின்றது. தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலை, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், போர் குற்றங்கள் என்பன தொடர்பில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்காமல் தொடர்ச்சியாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. தற்போது செம்மணியில் எலும்புக்கூடுகள் 200 தாண்டிய நிலையில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலையின் கோர வடிவமாக செம்மணி மனித புதைகுழி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்த ஜனாதிபதி அனுர செம்மணியை பார்வையிடாமல் சென்றது பௌத்த சிங்கள பேரினவாத ஆட்சியின் வடிவமாகவே பார்க்க வேண்டியுள்ளது. 70 வருட காலங்களாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் எதை செய்தார்களோ அவற்றையே JVP என்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் தற்போதைய ஆட்சியிலும் பின்பற்றி வருகின்றது.
இப்படிப்பட்ட அரசாங்கத்தின் தலைவராக இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு எம்மில் சிலர் செம்மணி விவகாரத்தில் நீதி நிலைநாட்ட உதவ வேண்டும் என கடிதம் எழுதுவது முட்டாள்தனமான செயற்பாடு என தற்போது விளங்கியிருக்கும். ஆகவே சிங்கள ஆட்சியாளர்களால் செம்மணி மாத்திரமல்ல, தமிழர் பகுதிகளில் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைகள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அடுத்து செல்வதே தீர்வுக்கு வழிவகுக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 90% மேற்பட்ட சடலங்கள் சாத்தியமான நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தன என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 90% மேற்பட்ட சடலங்கள் சாத்தியமான நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தன என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தளத்தில் நடைபெற்று வரும் விசாரணை குறித்த விரிவான அறிக்கையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையில் முன்னேற்றம் மற்றும் குறிப்பிடத்தக்க சவால்கள் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளதுடன் நீதி அமைச்சர், காவல்துறை மா அதிபர், பாதுகாப்பு அமைச்சர், இராணுவ தளபதி, உயர்கல்வி அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோருக்கு 16 பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் 3 மற்றும் 4 திகதிகளில் நடத்தப்பட்ட உண்மை கண்டறியும் பணியில் புதைகுழி தளம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவத்துறை மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம், நீதிவான்கள், தடயவியல் நிபுணர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் பல்வேறு சந்திப்புகள் இடம்பெற்றன. அறிக்கையிடும் காலப்பகுதியில் 200க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் 90% மேற்பட்ட உடலங்கள் சாத்தியமான நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தன என்பதை குறிக்கின்றன. போதுமான தடயவியல், மானுடவியல் மற்றும் தொல்பொருள் நிபுணர்கள் இல்லாமை, மேம்பட்ட கார்பன் டேட்டிங் முறைகளுக்கான வரையறுக்கப்பட்ட அணுகல் மற்றும் மரபணு பகுப்பாய்வில் உள்ள சவால்கள் உள்ளிட்ட நிபுணத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தில் முக்கிய இடைவெளிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை அடையாளம் கண்டுள்ளது. நிதி உதவியில் தாமதங்கள் மற்றும் சட்ட அமுலாக்க அதிகாரிகளால் ஏற்படும் மிரட்டல்கள், பொறுப்புக்கூறல் மற்றும் ஊடக சுதந்திரம் குறித்தும் மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலை வெளியிட்டுள்ளது. இதனிடையே குறித்த அறிக்கையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு முக்கிய பரிந்துரைகள் சிலவற்றை முன்வைத்துள்ளது. அதன்படி மனித புதைகுழி விசாரணைகளுக்கான நிலையான செயற்பாட்டு நடைமுறையை உருவாக்குதல், மேம்பட்ட தடயவியல் தொழில்நுட்பம் மற்றும் வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுதல், காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு மரபணு வங்கியை நிறுவுதல், அரசு அதிகாரிகளால் கடுமையான குற்றங்களை விசாரித்து வழக்கு தொடுப்பதற்கான ஒரு சுயாதீன அலுவலகத்தை உருவாக்குதல் போன்ற பல்வேறு பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அத்துடன் சாட்சியங்கள் அல்லது ஊடக பணியாளர்களை அச்சுறுத்துவதை சட்ட அமுலாக்கம் தவிர்ப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. விசாரணையை திறம்பட முடிக்கவும் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டு எண்புக்கூடுகளாக மீட்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நீதியை உறுதி செய்யவும் ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் அவசர தேவையையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
யுத்த காலத்தில் யாழ் மண்டதீவில் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் இராணுவத்தினரால் நடந்த கொடுமைகளை தாயொருவர் பகிர்ந்து கொண்டுள்ளார்.
யுத்த காலத்தில் யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் இராணுவத்தினரால் நடந்த கொடுமைகளை தாயொருவர் பகிர்ந்துள்ளார். அவரும் அவரது ஒரு ஆண் குழந்தை உட்பட 8 குழந்தைகளும் ஒரு பதுங்கு குழியில் ஒளிந்திருந்த போது இராணுவத்தினர் அந்த இடத்திற்கு வருகை தந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து அங்கிருந்து வெளியே சென்று தனது மகனை இராணுவத்தினர் அலபாங்கால் தாக்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். தனது கணவர் தனது ஒரே மகனை தாக்க வேண்டாம் என கெஞ்சிய போதிலும் சப்பாத்து அணிந்த காலால் அவரை மிதித்து தள்ளியதாகவும் குறித்த தாய் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் 3 துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில்,
வந்தால் எங்களை எல்லாரும் பிடிச்சி முத்தத்தில் விட்டுட்டு வரிசையில் விட்டுட்டு இல்லைன்னா பார்த்து வீட்டை போய் பார்த்துக்கிறாங்க. பிள்ளைகள் மேலே நின்று ரங்க ரங்கன்னு ரங்க ரங்க சொல்லிட்டாங்க. இப்போ தம்பி 24 வயசு அவருக்கு, 7 பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் தான். ரங்கன்னு அந்த படி எனக்கும் 5 பிள்ளைகள் உறங்கிட்டு, மற்றபடி எனக்கு வயிற்றில் குழந்தை 4 மாதம் 5 மாதம் குழந்தை எல்லோரும் கொண்டா தான் இருந்தாங்க. இருந்தால் அப்புறம் வெளியில் உள்ளது எங்களை வரிசையில் விட்டுட்டு பிள்ளைய வந்து நெஞ்சில் எட்டி பெனியல் எட்டி பிடிச்சிட்டு அப்போ தகப்பன் ஓடி போய் மற்ற ரெண்டு பேரும் பிடிக்கணும் இராணுவம். தகப்பன் ஓடி போய் கேட்டார், ஐயா எனக்கு 7 பொம்பளை பிள்ளை ஒரே ஒரு படி, அவரை விடுங்க ஐயாண்டு காலில் விழுந்து முழங்கால இருந்து காலில் விழுந்து கும்பிட்டு கேட்க அடித்து விட்டாங்க சம்பத்து காலால். உருண்டு போய் அங்கால விழுந்து எழுப்பி கிடந்து குளறி சொல்லி குளற குளற எங்களை பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய்களை மற்றவன் வந்து ஒரு அலவாங்க எடுத்தாண்டு போய். இப்போ நான் சொல்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கு அடி விழ போகுது அலவாங்கால சொல்லி ஒரு கொஞ்ச நேரத்தால் ஐயோ அம்மான்ற ஒரு சத்தம் கேட்டு. அப்போ நான் சொன்னேன், தம்பி அழுகிறான் குளறான். அந்த அலவாங்கால அடி விழுந்த சத்தம் ஒரு அரை மணி ஆளுங்களே சட சடன்னு 3 சத்தம் கேட்டு. இப்போ நாங்கள் சொன்னோம், பிலிப்பியான அந்த வளவுக்கெல்லாம் வச்சு சுடுகிறாங்க பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு இப்படி முன்னுக்குத்தான். இப்போ இதுவும் தூரம், அந்த வீடும் தூரம், கிட்ட கிட்ட தான். தொண்ட உடனேக்கு நாங்கள் சுட்ட உடனே அப்புறம் 3 சத்தம் கேட்ட உடனேக்கு அதோட இல்லை. நான் அதோட சொன்னோம், சரி 3 பேருக்கும் வெடி விழுந்துட்டுது, அந்த ஒரு சத்தத்தையும் காண இல்லை. அந்த ஒரு குளர்ன சத்தத்தோட பிள்ளை சத்தம் இல்லை. 2 குளறை கண்டு நிற்க வந்தாங்க. வந்து எங்களை கூட்டிக்கண்டு ஓ எத்தனை பொட்டுக்களால் எத்தனை வேலி பொட்டுக்களால் என்று தெரியாது. அந்த நேரம் எனக்கு ஒரு அறிவு நினைவில்லாத போல என்ன நான் கொண்டு தெரியலை. என் மகள்லாம் இப்போ மாவீரராக போனவ தான் என்ன கட்டி பிடிச்சி கூட்டி என்ன போய் பொட்டுக்காலை பூரா சொன்னாங்க. பிள்ளை பொட்டுக்காலை என்னையும் கொண்டு பூரா மல்ல மல்லு இந்த பிள்ளைய குத்தி போட்டாங்க முதுகில் கையால். பொம்பளை பிள்ளை குத்தையும் வேண்டி கொண்டு கொண்டு போய் வயலுக்களால் கொண்டு போய் பேந்து திருப்பி கொண்டு வந்து கோயில் வளவுக்களால் கொண்டு போய் பேந்து திருப்பி வயலுக்களால் கொண்டு வந்து அப்படியே கொண்டு சுற்றி சுற்றி ஆள் தெரியாது கொண்டு போய் தெரியாத மாதிரி கொண்டு வந்து அறை வீட்டுக்குள்ளே கொண்டு போய் எங்களை சுவாமி அறை வீட்டுக்குள்ளே கொண்டு போய் அப்படி ஆடு மாடை தட்டி தள்ளி விட்டாங்க. எல்லாரும் ஆளையாள போய் எல்லாம் கூப்பிட்றாங்க. அந்த அதுக்குள்ளே ஆக்கள் இருக்கணும்.
முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் மூத்த போராளியான மகேந்தி நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் மூத்த போராளியான மகேந்தி நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஒட்டுசுட்டானில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்த மகேந்தி என அழைக்கப்படும் ராமபிள்ளை கமலராசா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டிற்கு முன்பகுதியில் உள்ள பலாமரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் இவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மூத்த போராளியான மகேந்தி இந்திய பயிற்சி பாசறையில் பயிற்சி பெற்றதுடன் பிற்காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பில் முக்கிய பொறுப்பில் வகித்தவராவார். இந்த நிலையில் இவரது சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியாவில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நுவரெலியாவில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழுவைச் சேர்ந்த மன்தினு பத்மசிறி அல்லது கெஹல்பத்தர பத்மே இந்த தொழிற்சாலையில் ரூபாய் 4 மில்லியனிற்கும் அதிகமாக முதலீடு செய்துள்ளதாக அந்த அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நுவரெலியாவில் உள்ள ஒரு வீட்டை போதைப்பொருள் தொழிற்சாலையை நடத்துவதற்கு வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் இதற்காக 2000 கிலோவுக்கும் அதிகமான ரசாயனங்கள் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் இலங்கையில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்துள்ளனர். இது ஒரு தீவிரமான பிரச்சினை. நடந்து வரும் விசாரணைகள் கூடுதல் தகவல்களை வெளிப்படுத்துகின்றன. இந்த விடயத்தில் இன்னும் ஆழமான விசாரணைகளை நடத்த வேண்டியிருக்கும் என்று அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் விசாரணையில் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களால் பராமரிக்கப்படும் போலி கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு அரசியல் தொடர்புகள், காவல்துறை அதிகாரிகளுடனான தொடர்புகள் மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுடனான தொடர்புகள் பற்றிய தகவல்கள் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாகவும் அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த விவரங்களை உறுதிப்படுத்த மேலும் ஆழமான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாளிகாவத்தை ஜிம்மா மஸ்ஜித் வீதியில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
கொழும்பு மாளிகாவத்தை ஜும்மா மஸ்ஜித் வீதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வணிக நிறுவனம் ஒன்றில் இருந்த இளைஞர் ஒருவரை குறிவைத்தே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 நபர்கள் T56 துப்பாக்கியை பயன்படுத்தி குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக செயலணி ஒன்றை நிறுவுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக செயலணி ஒன்றை நிறுவுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கு நேரடி வருவாய் வளர்ச்சியை அடைவதற்கும் இந்த செயலணி நிறுவுவதற்கான முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த செயலணி சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சுற்றுலா ஊக்குவிப்பு செயலணியின் முதல் கூட்டம் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற நிலையில் இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான திட்டங்களை தயாரித்தல், அதற்கு அவசியமான முடிவுகளை எடுப்பதற்கு அரசு நிறுவனங்களை ஒருங்கிணைந்த கட்டமைப்பின் கீழ் செயற்படுத்துதல், சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளன. மேலும் எதிர்வரும் சுற்றுலா பருவத்தை வெற்றிகரமாக்குவதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழில்துறைகளுடன் எதிர்கால திட்டங்களை வகுக்க வேண்டியதன் அவசியமும் இங்கு கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இடம்பெற்ற புகையிரத விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இடம்பெற்ற புகையிரத விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். சுன்னாகத்தை சேர்ந்த உஷாந்த் சங்கீதா என்ற 44 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி இன்றைய தினம் பயணித்த புகையிரதத்துடன் கொடிகாம பகுதியில் மோதி இந்த பெண் உயிரிழந்துள்ளார். தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட வேளையிலேயே விபத்து இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானில் மேற்கொள்ளப்பட்ட 3 வெவ்வேறான குண்டு தாக்குதல்களில் குறைந்தது 22 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பாகிஸ்தானில் மேற்கொள்ளப்பட்ட 3 வெவ்வேறான குண்டு தாக்குதல்களில் குறைந்தது 22 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலுசிஸ்தான் மற்றும் பக்துன்வா ஆகிய இடங்களில் இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குவாட்டா என்ற இடத்தில் அரசியல் பேரணி ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் குறைந்தது 11 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவங்களின் போது சுமார் 30 பேர் வரை காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானிய மக்கள் அனைவருக்கும் டிஜிட்டல் அடையாள அட்டை என்ற திட்டத்தை பிரதமர் ஸ்டார்மர் அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பிரித்தானிய மக்கள் அனைவருக்கும் டிஜிட்டல் அடையாள அட்டை என்ற திட்டத்தை பிரதமர் ஸ்டார்மர் அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக வேலை செய்வதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது.
சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவில் வசிப்பதையும் வேலை செய்வதையும் கடினமாக்கும் வகையில் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை என்ற திட்டத்தை முன்னெடுக்க இருப்பதாக பிரதமர் ஸ்டார்மர் அமைச்சரவை கூட்டத்தின் போது தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து அமைச்சர்கள் தீவிரமாக ஆராய்ந்து வருவதாகவும் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படியான ஒரு திட்டம் பரிந்துரைக்கப்பட்டு இறுதியில் சிவில் உரிமைகள் மீதான தாக்கம் குறித்த விவாதங்களை தொடர்ந்து கைவிடப்பட்டது. இனிமேல் புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கும் எவரும் இந்த நாட்டில் வாழவும் வேலை செய்யவும் தங்களுக்கு உரிமை உண்டு என்பதை நிரூபிக்க தங்கள் டிஜிட்டல் அடையாள அட்டைகளை சமர்ப்பிக்க வேண்டும். புதிய தங்குமிடங்களுக்கு செல்வோர், சலுகைகள் கோருவோர் அல்லது பொது சேவைகளை அணுக விரும்புவோர் ஆகியோருக்கும் இதேபோன்ற விதிகள் அறிமுகப்படுத்தப்படலாம். இதனிடையே புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கைகள் முன்னெடுக்க வேண்டிய நெருக்கடி பிரதமர் ஸ்டார்மருக்கு இருப்பதால் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் மிக விரைவில் நடைமுறைக்கு வரும் என்றே தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோருக்கு என செயற்படும் 200 உணவகங்களை மூடவும் பிரதமர் ஸ்டார்மர் திட்டமிட்டு வருகின்றார். எஸ்டோனியா உள்ளிட்ட பிற நாடுகளில் நடைமுறையில் இருக்கும் இதேபோன்ற டிஜிட்டல் ஐடி திட்டங்களை அமைச்சர்கள் ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உண்மையில் பிரதமர் டோனி பிளேர் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை அறிமுகப்படுத்த அழுத்தம் கொடுத்திருந்தார். ஆனால் 2010ஆம் ஆண்டு பதவியேற்ற கூட்டணி அரசாங்கத்தினால் இந்த திட்டம் கைவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.